අපේ මිනිස්සු අපේ ජනතාව ඡන්ද දීලා තියෙන්නේ. හැබැයි පාර්ලිමේන්තුව ඇතුලේ තමයි මේගොල්ලෝ ජාතිවාදීම කරන්නේ.
நாடாளுமன்றில் நிலையற்கட்டளை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்பட்டமை தொடர்பில் இன்று கருத்து பரிமாற்றம் இடம்பெற்றது. தாம் இனவாத ரீதியாக கருத்து வெளியிட்டதாக தெரிவிக்கப்பட்டமைக்கு எதிராக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர நிலையற் கட்டளையின் ஊடாக கருத்துரைத்திருந்தார். இதனை அடுத்து எழுந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நாடாளுமன்றிலேயே இனவாதம் உருவாக்கப்படுவதாக தெரிவித்தார். கடந்த அரசாங்கங்கள் இன ரீதியாக செயற்பட்ட போதிலும் தற்போதைய அரசாங்கம் இன ரீதியாக செயற்படவில்லை. கடந்த காலங்களில் இருந்த அரசியல் தலைவர்கள் மீதான எதிர்ப்பின் காரணமாகவே தம்மை போன்ற சுயேட்சை வேட்பாளர்கள் நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். எவ்வாறாயினும் நாடாளுமன்றத்துக்குள் இனவாதம் ஏற்படுத்தப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். அவரைத் தொடர்ந்து கருத்துரைத்த சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க, சிரேஷ்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிலையற் கட்டளைகளை முறையற்ற விதத்தில் பயன்படுத்துவதன் விளைவாகவே புதிய உறுப்பினர்களும் அதனை முறையற்ற விதத்தில் பயன்படுத்துவதாக குறிப்பிட்டார்.
අර එතනයි ඉන්නේ ගරු මන්ත්‍රී. අපි සභාවේ විවාදය ඉස්සරහට ගෙන යමු නැත්නම්
இதனை ஆமோதித்து கருத்துரைத்த ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் Harshini Silva நிலையற் கட்டளை உரிய முறையில் பயன்படுத்தப்பட வேண்டும் என தெரிவித்தார்.
Order says any member may put not more than two supplementary questions when he asks Standing Order 32. So Standing Order 32, sir,
அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நிலையற் கட்டளைக்கு முரணாக கருத்துரைத்துள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷினி சில்வா குறிப்பிட்டார்.
questions during question time. So you can't use, he can't use 33 to question a member. So you can't use, he can't use 33 to question a member. It is completely wrong. Thank you.